இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாய்களை குறித்தும் பன்றிகளை குறித்தும் தான் பார்க்க போகிறோம். என்னடா நாயின்னு சொல்றியா அவன் அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும் உண்மையில நாய் தான் என்று. இந்த நாய்ங்கிறது நான் சொல்லலை, அதை பவுல் தான் பிலிப்பியரில் சொல்லியிருக்கிறார், நாய்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று. வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க.
பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள் விடலாம். திருவிருந்தில் இருக்கிற மீதி பொருட்களை பாஸ்டருடைய மனைவி, பாஸ்டருடைய மகன், மகள் குடிக்கலாம். அது சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம்.
என்ன போதிக்கிறார் என்றால், போதகர்னா நாங்கள் ஒரு பெரிய ஆள், விசுவாசிகள்னா நீங்கள் ஒரு கிளி கீழே கீழ் ஜாதி, நாங்களாம் மேல் ஜாதி, எங்க உங்களுக்கும் எங்களுக்கும் டிஸ்டன்ஸ் உண்டு அப்படின்னு அவர் பேசுகிறத நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க. ம் எப்படி இந்த பிராமணர்கள் பண்ணினார்களோ எக்ஸாக்டாக அதை விட மோசமானதை வந்து இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் விசுவாசிகளே இப்போமாவது தெளிவடைங்க. என் சேனலில் இங்கே பாருங்கள், என்னுடைய எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் முந்தைய இருந்து எத்தனையோ சேனலில் போட்டுட்ருக்கேன். போதகர் தான் உங்கள் அந்தி கிறிஸ்து. இப்படிப்பட்ட போதகர்கள் வந்து விசுவாசிகளை கொத்தடிமைகளாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சர்ச்சை என்பது வந்து அது தேவனுடைய ஆலயம் என்பது அது வந்து உங்களுடைய பாடி தான். எந்த ஒரு கட்டட கோபுரமோ கோபுரத்தில் கட்ட கடவுள் வாசம் பண்ணுவதில்லைன்னு சொல்லிட்டாரு. ங்கிறது தான் நான் என்னுடைய சேனலில் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் போதகர்கள் நம்பி போகாதீங்க, ஏமாறாதீங்க. போதகர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுக்கு வந்து போதகர். மத்தேயு இருபத்தி மூணு எட்டில் சொல்கிறார், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார். அப்படின்னா இவங்க வந்து நாங்கள் தான் உங்க போதகர், நாங்கள் தான் உங்க போதகர்னு சொல்றாங்கன்னா இவங்க மறைமுகமாக நாங்கள் தான் கிறிஸ்து என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் தான் கடவுள் என்று காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அதனால் இவர்கள் எல்லாரும் ஏமாத்துக்காரர்கள், ஏமாத்து காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் என் சேனலில் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். அதை அப்படியே எக்ஸாக்டாக இப்போ ப்ரூவ் பண்ணி நம்ம அண்ணன் ரத்னபாலா வந்து காமித்து விட்டார். அதனால் இனிமையாவது இந்த வீடியோ பார்க்குற இது விசுவாசிகளுக்கான வீடியோ தான். தயவு கூர்ந்து அவசர காலமாக அவர்களை விட்டு வெளியே வந்து விடுங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை வந்து கொத்தடிமைகளாக வைத்து உள்ளார்கள். இதுக்கும் மேலேயும் நீங்கள் போய் இன்னும் அடிமையாக தான் இருந்து சாவேன்னா அதுக்கப்புறம் உங்களை வந்து காப்பாற்றவே முடியாது.
அந்த இந்த கம்யூனியனில் இருக்கிற மீதி இருக்கு பார்த்தீங்களா, மீதி கிரேப் ஜூஸ், அதெல்லாம் அந்த பெரிய குவளையோடு எடுத்து மேடையில் நின்று இப்படி கொட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு மட்டும் என் கையில் துப்பாக்கி இருந்திருந்தா அவரை சுட்டு கொன்னுட்டு நானும் சுட்டு செத்துருப்பேன். கர்த்தர்னா அவ்வளோ முக்கியம் கர்த்தருக்கு. சோதரர் கோமாளிகளெல்லாம் மே
ச்சே, துப்பாக்கி இல்லாமல் போயிட்ட. துப்பாக்கி இருந்தாலும் இவர் தன்னைத்தானே சுட்டிருப்பாருன்னு நினைக்கிங்க? கண்டிப்பாக கிடையாது. அவர்கிட்ட இருக்கிற சொத்துல ஒரு செங்கலை கொடுக்க சொல்லுங்கள் கடவுளுக்காக, செங்கலை கூட கொடுக்க மாட்டார். இவர் எப்படி கடவுளுக்காக தன்னுடைய உயிரை கொடுப்பாரு? ஆதலால் இப்போ இவர் பாருங்க, இவர் வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு பழைய ஏற்பாடு ஆராதனை வந்து பண்ணி கொண்டிருக்கார் அந்த ரத்னபால். அங்கதான் ஆசாரித்துவம் உண்டு, லேவி கோத்திரத்தார், அது உள்ளே வரும்போது பலிபீடத்துக்கு வரும்போது பரிசுத்தமானது, இதெல்லாம் உண்டு. ஆனால் புதிய ஏற்பாடு வந்து அப்படி கிடையாது. புதிய ஏற்பாடில் வந்து எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டுட்டார். நம்ம இல்லை நம்ம கிறிஸ்து நம்ம ஒருவர் மாத்திரம் நமக்கு போதகருங்கிறத நியமித்து விட்டு விட்டார். அப்படின்னா நம்ம யாருக்கு அடிமை? நம்ம வந்து கிறிஸ்துவுக்கு மாத்திரம்தான் அடிமை. அதுதான் புதிய ஏற்பாடு சொல்லி கொண்டு இருக்கிறது. ஆனால் இவர்கள் எக்ஸாக்டாக பழைய ஏற்பாடு ஆராதனையை பண்ணி உங்களை ஏமாத்துகிறார்கள். அதாவது ஏமாத்துகிறவர்கள் அத்தனை பேரும் பழைய ஏற்பாடு ஆராதனையை பண்ணுகிறார்களா, இல்லை பழைய ஏற்பாடு ஆராதனை பண்ணுகிற அத்தனை பேரும் ஏமாத்துகிறார்களா? ரெண்டு பேரும் ஒன்று தானா? ஆகிய மொத்தத்தில் இவர் வந்து எக்ஸாக்டாக பழைய ஏற்பாடு ஆராதனை பண்ணி மக்களை வஞ்சித்து ஏமாற்றி அவர்கள் ஒரு மேல் ஜாதியும் நீங்கள் ஒரு கீழ் ஜாதியும் மாதிரி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தயவு கூர்ந்து இந்த கொத்தடிமைகளாகிய இந்த முதல்ல இந்த போதகர்கிட்ட இருந்து விடுதலை ஆகுங்க. எல்லா விசுவாசிகளுக்கும் சரி. உடனே நீங்கள் இப்போ கேட்பீங்க, ரத்னப்பால் சர்ச்சில் போகிறவர் தானே, அவங்க தானே அடிமையாக இருக்காங்க. அப்படி கிடையாது. ஏழாவது நாள் நீங்கள் யார் யார் சர்ச்சுக்கு போகிறீங்களோ நீங்கள் எல்லாருமே அவனுக்கு அடிமை தான். அதனால் தயவு கூர்ந்து ஏழாவது நாள் ஆன உடனே ஆலயத்துக்கு போகிறத நிப்பாட்டுங்க. ஏன்னா வேதம் திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது, உங்கள் சரீரமே தேவனுடைய ஆலயம் என்றுதான் வேதம் வந்து கூறுகிறது. கையினால் கட்டின ஆலயத்தில் நான் வாசம் பண்ணுவதில்லைன்னு சொல்றாரு. இந்த கோபுரத்தை கட்டினது எதுக்குன்னா அந்த பழைய ஏற்பாடு ஆராதனை பண்ணி விசுவாசிகளை கொத்தடிமையாக ஆக்க வேண்டும் என்பதுதான். அதனால் சிஎஸ்ஐயோ இல்லை ஆர்சியோ எந்த ஒரு சர்ச்சுக்கு போகிறனாலும் சரி, நீங்களும் ஒரு கொத்தடிமை தான். தயவு கூர்ந்து அந்த கோ கட்டட கோபுரத்திலேருந்து விடுதலையாகி கிறிஸ்துவுக்கு நேராக வாருங்கள். அடுத்ததாக இப்படி அடிமைகளாக இருக்கிற உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு டெஸ்ட் நான் கொடுக்கேன். இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் உங்கள் பாஸ்டர்கிட்ட பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய பேர் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே நீங்களே நிறைய பேர் பாஸ்டர் பாஸ்டர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இருப்பீங்க. ம் ஒரு சின்ன டெஸ்ட்டாக நீ அவங்கள பாஸ்டர்னு கூப்பிடாம அவங்கள பிரதர்னு கூப்பிட்டு பாருங்க. கூப்பிட்டு பார்க்கும் கா பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். அவங்களோட பிஹேவியர் என்ன, நீங்கள் என்ன என்ன பிரதர்னு திடீர்னு கூப்பிடுறீங்க, என்ன பாஸ்டர்னு தான் நீங்கள் கூப்பிடணும், அப்படி இதுதான் கூப்பிடணும், பாஸ்டர் பாஸ்டர்னு நம்ம காமிச்சிட்டு இருந்தாங்கன்னா உடனே அவசர கால எச்சரிக்கையாக அவரை விட்டு வெளியே ஓடி விடுங்க. இதுதான் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க வேண்டிய டெஸ்ட். ஏன்னா வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது, கிறிஸ்து ஒருவர் தான் உங்கள் போதகர். அப்படின்னா இவங்க எல்லாருமே தங்களை போதகர் போதகர் போதகர்னு காண்பித்துக் கொண்டிருக்காங்க. அத்தனை பேரும் நான் தான் கிறிஸ்து, நான் தான் கடவுள் என்று காண்பித்துக் கொண்டிருக்காங்க. ஆனால் அத்தனை பேரும் ஏமாத்துக்காரன். வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார் என்று. போதகர் என்றாலே வைத்துக் நம்ம வைத்துக் கொள்ளுங்கள், போதையில உள்ளவன், அது பண போதை, இல்லை பெண் போதை, இல்லை உலக ஆசையின் போதை, இச்சையின் போதை, எல்லா போதையும் உள்ளவன் தான் போதகர். ஏனென்றால் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக போதகர் என்பது ஒரு டைட்டில் தான். ஆனால் நம்ம வந்து யாருக்கும் போதகர் வந்து கிடையாது. கிறிஸ்து ஒருவர் தான் போதகர்னு தான் வேதம் வந்து தெளிவாக நமக்கு வந்து போதிக்கிற ஒரு மீடியேட்டருக்கும் எந்த ஒரு மத்தியஸ்தரும் உங்களுக்கு தேவை கிடையாது.
என்கிறது.
உங்களுக்கு எதுக்கு புரோக்கர்? ஆ அவர் தான் அவர் அவர் தான் உங்க கூட டேரக்டாக தானே பேசி கொண்டிருக்கிறார். பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு சகலத்தையும் குறித்து கண்டித்து உணர்த்துவார்னு சொல்றாரு. உங்களுக்கு எதுக்குங்க புரோக்கர்? புரோக்கர் பின்னாடி போனீங்கன்னா இந்த இப்படி தான் பேசுவான்.
பார்த்துக்கணுங்க. புரோக்கர் பின்னாடி போயிட்டீங்கன்னா எப்படி பேசுறான் பாருங்க.
பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள்.
நாங்கெல்லாம் ஒரு பெரிய ஆட்கள், அவனை ஃபுல்லாக கோட் ஷர்ட், அவங்க பையங்க பாருங்க அத்தனை பேரும் கோட் ஷர்ட்டும் கார்லேயும் போவாங்க. இங்கே விசுவாசிகளை பாட்டு பார்த்தீங்கன்னா சைக்கிள்லையும் கஷ்டப்பட்டு வெயில நின்று கொண்டு மண்வெட்டியை பிடிச்சிக்கிட்டு வேக்க வேக்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருந்துக்கிட்டு அவன்கிட்ட போய் அடிமையா இருக்கீங்க. நீங்க கிறிஸ்துவுக்கு அடிமையா மாறுங்கள். அதற்காக தான் நம்ம கிறிஸ்து வந்து நமக்கு ரத்தம் சிந்திருக்கிறார். நீங்கள் அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டீர்கள் என்றால் நீங்கள் யாருக்கு அடிமையப்பா? நீங்க கிறிஸ்துவுக்கு தானப்பா அடிமை, எவனுக்குமே நீங்க அடிமை கிடையாது. அதனால் ரத்னம் பால் அவர் வந்து அந்த பெந்தைகோஸ்தைக்காரனோடனே பெந்தைகோஸ்தைக்காரர்கள் மேலே வந்து சாட நிறைய பேர் வந்து சாடுவார்கள். ம் இவர் வந்து பெந்தைகோஸ்தர் தான். அந்த பெந்தைகோஸ்தை இது வந்து ஒரு பண்ணினா இவங்க நிறைய வந்து Calvinism churches, Baptist churches, C S I churches இவங்க எல்லாருமே வந்து சாடுவாங்களே, அது நாய். இது பன்னி என்றால் அது நாய் அப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை ஒருவேளை உங்களுக்கு இது நாயின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை பன்னின்னு எடுத்துக்கிறேங்க. புரியுதா? ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இவர்கள் அவர்களை சாடினோன்னா இவர்கள் இங்கே யோக்கியர்கள் கிடையாது. ரெண்டு பேரும் எப்படி விசுவாசி அடிமையாக வைக்கலாம் என்றுதான் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் விசுவாசிகளை மைண்டில் வைத்துக் கொள்ளுங்கள். எதற்காக இவர்கள் இப்படி பண்ணுகிறார்கள் என்றால் உங்களை கொத்தடிமையாக வைக்க வேண்டும் என்று. ஆனால் தயவு கூர்ந்து இவர்களிடத்திலிருந்து விடுதலை ஆகுங்கள். நீங்க இவர்கள்ட்டிருந்து விடுதலை ஆகணுங்கிறதுக்கு தானப்பா இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிச்சிருக்கிறார். எதுக்கு ரத்தம் சிந்திருக்கிறார்? நீங்க எந்த பயலுக்கும் அடிமை கிடையாது. நீங்க எனக்கு மாத்திரம்தான் அடிமைங்கிறதுக்கான தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அடிமையின் நுகத்திலிருந்து நம்மளை விடுதலை ஆக்கினார். எதற்காக? போதகன்ட்ட போய் அடிமையாகிறதுக்கு அவங்கள வந்து விடுதலை ஆக்கினார். எவனுக்கும் நீ அடிமை கிடையாது, நீ கிறிஸ்துவுக்கு மாத்திரம்தான் அடிமைங்கிறதுனால அவர் வந்து உங்களுக்கு எல்லா போதகன்ட்ட இருந்து எல்லா மனுஷன்ட்ட இருந்து விடுதலை ஆக்கினார். இந்த சத்தியம் கூட உங்களுக்கு தெரியாதபடிக்கு இப்போ வந்து பிசாசானவன் வந்து ஒரே கள்ள போதனைகளை விதைத்து விதைத்து விட்டான். ஆதலால் கிறிஸ்தவ ஒவ்வொரு ஜனங்களுமே தயவு கூர்ந்து அந்த சர்ச்சில் அவர் அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க கீழே இருக்கிற விசுவாசிகளை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. இவரை இவரை மாத்திரம் கிடையாது, இவரை மாதிரி ஒரு எத்தனையோ ரெண்டாயிரம் எத்தனையோ மூவாயிரம் பத்தாயிரம் டிவிஷன்ஸ் கிட்ட இப்படிதான் வச்சு விசுவாசிகளை வந்து கொத்தடிமையா ஒருத்தன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த விசுவாசிகளை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமா இருக்கு. பரிசுத்தாவியின் நிமித்தம் துக்கப்பட்டு நான் சொல்லுகிறேன், தயவு கூர்ந்து இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் அந்த அத்தனை போதக பயல்கிட்ட இருந்து விடுதலை ஆகுங்க. இதுதான் கிறிஸ்து உங்களிடத்திலிருந்து பேசி கொண்டிருக்கிறார். அது அந்த ரத்தனப்பால் அவர் வந்து எப்படின்னா எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து தெரியும். அதாவது எங்கள் வீட்டு முன்னாடி தெருக்கள்லாம் அப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பீக்கரை வச்சுட்டு தெரு தெரு தெருவா போய் சுவிசேஷம் பண்ணுவாங்க. அது அதில் தெரு தெருவா அவர் வந்து பண்ணார். பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இப்போ இப்போ இப்படி ஆனவுடனே இப்படி வந்து எல்லாரும் அடிமை ஆக்கிட்டு இருக்காரு. ம் அப்போ சின்னதில் அப்படிதான் பண்ணாரு. பண்ணி கொஞ்சம் பணங்கள் வரும்போது வரும்போது மேட்டிமை வந்துடும், எல்லாமே வந்துடும், பெருமைன்னு வந்துடும், கடைசியில் இப்படிப்பட்ட கேது கதிக்கு வந்துடும். அதுக்காக இவர் மொ முதல்ல முதல்ல என்ன நோக்கத்தோட பண்ணாருன்னு தெரியல. முதல்ல பணத்தோட நோக்கத்தோட தான் தெரு தெருவா அலைஞ்சாரா அது நமக்கு தெரியாது, அது கடவுளுக்குரியது. ம் இப்போ நான் விசுவாசிகளுக்கு என்ன கூற விரும்புகிறேன் என்றால், இவர்களை எச்சரிக்கிற நிறைய ஊழியக்காரர்களும் இருக்காங்க. அதாவது இப்படிப்பட்ட ரத்னபால போன்றவர்கள் அவர்கள் வந்து தவறான இதில் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரித்து கொண்டிருக்கிறார்கள். நானும் தான் நானும் அப்படிதான் எச்சரித்துட்டு இருக்கேன். திருப்பூர் சாலமன் எச்சரிக்கார், இன்னும் நிறைய பேர் வந்து எச்சரித்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அவங்க சேனலில் பார்த்தோன்னா பால் தினகரன் தப்பு பண்ணிட்டு இருக்காரு, மோகன் சார் தப்பு பண்ணிட்டு இருக்காரு, அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், மாற்றுக்கிறதே கிடையாது. நானும் சொல்றதுதான் உண்மைதான். ஆனா நீங்க அவங்களையும் நம்பிடாதீங்க, நீங்க என்னையும் கூட நம்ப வேண்டாம். அதைத்தான் நான் விசுவாசிகளை வந்து கூற வருகிறேன். இவர் இவங்களை குறித்து நல்லா சாடி பேசுறாரு, நல்லா கரெக்டாக பேசுறாருன்னு சொல்லிட்டு நிறைய விசுவாசிகள் இப்போ போய் திருப்பூர் சாலமன்ட்டு போய் சிக்கிக்கிடுறாங்க, மாதிரி உள்ள ஆள்கிட்ட போய் சிக்கிக்கிறாங்க, சிக்கிடுறாங்க, சபைகளில் போய் சிக்கிக்கிறாங்க. எவன்கிட்டையும் நீங்க சிக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது ஒரு உண்மையான சத்தியம் என்னவென்றால், விசுவாசிகள் வர வேண்டும், விசுவாசிகள் சத்தியத்தை கூறிவிட்டு விசுவாசிகளை அனுப்பி விட்டு விட வேண்டும். அதனால் இது எதுக்காக நான் கூறுகிறேன் என்றால், இப்போ ரத்னபால் வந்து அந்த காலகட்டத்தில் அவரும் இப்படி சின்னதாக தான் இருந்தார். இருந்து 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 விசுவாசிகள் போய் திரும்ப இப்படி தவறான பாதைக்குள்ள இத்தனை வருஷம் கழிச்சு சென்று விட்டது. இப்போ அதே போல இந்த கள்ளத்திற்கு திசைகள் எச்சரிக்கிறவர்கள்ட்டையும் போய் நிறைய விசுவாசிகள் போய் சிக்கிக்கிட்டு கடைசியில் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு திருப்பூர் சாலமான் போன்றவர்களையும் நம்ம பார்க்கும்போது பார்த்தோன்னா அவர்களும் இவர்களும் நிலைமையில தானே இருப்பார்கள். நீங்க அந்த தவறையும் விசுவாசிகள் நீங்கள் செய்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. இவர் மோசமானவராக இருக்கிறார், இவர் மோசமானவரை எச்சரிக்கிறார், இவர் இவரை எச்சரிக்கிறதுனால் நீங்க உடனே உங்களுக்கு உங்களுக்கு கவனம் இவர் மேல சென்று நீங்கள் இவர்கிட்ட போயும் சிக்கிவிடக்கூடாது. விசுவாசிகளே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். இவர்களெல்லாம் போ ஒரு சேட்டன் வந்து எச்சரிக்கிறார்கள், அவ்வளவுதான். உங்களுடைய கவனம் வந்து கிறிஸ்துவை நோக்கி தான் இருக்க வேண்டும். அதுக்காக நான் இந்த வீடியோ பதிவு. ஏனென்றால் நான் நிறைய சேனல்ல பார்க்குற வீடியோஸ்லாம் கீழே கமெண்ட் செக்ஷனை பார்க்கும்போது நிறைய பேர் நிறைய நிறைய ஊழியக்காரர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இப்போ லெனின் லெனின் அவர் லெனின்லாம் ரொம்ப நல்லவர், அவர்லாம் இது பண்ண அப்படின்னு நிறைய பேர் பக்தர்கள் வந்து ஊழியக்காரர்கள் தான் அந்த பக்தர்களாக இருக்கார்கள். அவர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தால் தயவு கூர்ந்து அப்படிப்பட்ட அந்த மனுஷ அடிமைத்தனத்திலிருந்து நான் நல்லவனாகவே இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு கூர்ந்து எனக்கு அடிமையாக வேண்டாம்ப்பா, நீங்கள் கிறிஸ்துவுக்கு தான் அடிமை என்பது மனதில் வைத்து ஒரு மனுஷனுக்காண்டி வைராக்கியம் பாராட்டுவதை விட்டு விட்டு கிறிஸ்துவுக்காக வைராக்கியம் பாராட்டுங்கள். இதுதான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு பரிசுத்த வந்து பேசுகின்றார். என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல கூட ஒருத்தர் தான், நீங்களும் பணத்துக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார். நான் பணத்துக்காக பேசுறேன்னா இல்லையோ, நான் என்ன வீடியோ இருந்து சொல்ல வரேன்னா, நீ என் பின்னாடி வர வேண்டாம், நீ எவன் பின்னாடி போக வேண்டாம், என் பின்னாடி கூட நீ வந்துடாதீங்க, நீ கிறிஸ்துவ பின்னாடி போங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஏனென்றால் இப்போ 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 உதாரணத்துக்கு இப்போ அந்த ஒரு களத்திற்கு ஒருத்தர் வந்து ஒரு சேனலை வந்து எச்சரித்து கொண்டிருந்தார். ம் அவர் எனக்கு பர்சனலாகவே தெரியும். இப்போ என் தோட்டத்துக்கு கூட அவர் வந்திருந்தார். அதாவது கோழி ஷெட்டை வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருந்தோம்.
அப்படிப்பட்ட அந்த பெரிய க பெரிய கள்ளத்தீர்க்கதரிசி குறித்து எச்ச- எச்சரிக்கிறார். ஐயா நம்ம வந்து இவ் இவ்வளோகான வேலை செய்கிறோம், இதையும் ஒரு வீடியோ எடுத்து நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். சொல்லும்போது அவர் இல்லை இல்லை வீடியோ எடுக்காதீங்க, என்ன வீடியோ எடுக்காதீங்க அப்படின்ட்டார். என்னய்யா இதில் வீடியோ எடுக்கிறது என்ன தவறு இருக்குது? இல்லை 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 அது எல்லாரும் அஹ், வேலை செய்கிறதெல்லாம் பார்த்தோன்னா தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி, விசுவாசிகள் தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லி வீடியோ எடுக்க வேண்டாம்னு நெக்லெக்ட் பண்ணிட்டார். அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு ச- ஒரு மேலே ஒரு இதாக இருந்துச்சு. என்னடா கடவுள் வந்து எதுக்காக நம்மளை அழைத்திருக்கிறார்? வேலை செய்யாதிருப்பேன் சாப்பிடாதிருக்க கடவுள்னு சொல்றாரு. பவுல் மனுஷகுமாரனுக்கும் தலை சாய்க்க இடமில்லைன்னு சொல்றாரு. பவுல் பார்த்தோன்னா என்னை போல பாடு எவனும் பட்டது கிடையாதுன்னு சொல்றாரு. தீமோத்தேயுவை பற்றி எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று சொல்கிறார். இவர் ஒரு உழைப்பை ஃபோக்கஸ் பண்றதை காட்டுறதுல அஹ், அது வேண்டாம்னு சொல்லி வீடியோ நெக்லெக்ட் பண்றாரு. அப்படின்னா இவங்களுக்கு வந்து சட்டையில தூசி ஒட்டக்கூடாது இந்த பாஸ்டர்கள். அதனால கள்ளத்தீர்க்கதரிசியில எச்சரிக்கிறவனும் இப்படிதான் இருக்கான். அதனால நீங்க அவனும் அவங்களுக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும், நீங்க எனக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்கிடுங்க. எவன் பின்னாடியும் போயிடாதீங்க, கிறிஸ்து பின்னாடி போங்க. அதுதான் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல வருகிறேன். ஏனென்றால் வேலை செய்யணும். இப்போ எல்லா பாஸ்டர்களும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, சட்டையில தூசி ஓட்டக்கூடாது, நான் பெரிய இது, நான் பெரிய அப்படி அப்படி டீசெண்டாக வரணும், அப்படி டீசெண்டாக விசுவாசிகள் முன்னாடி போயிடணுங்கிறதுல இருக்கான். அப்படி இருக்க ஒவ்வொருத்தனும் வந்து கடவுளுக்குரியவனும் அல்ல. வேலை செய்யணும். இப்போ வேலை செய்யறத நம்ம காண்பிக்கிறதுனால என்ன இது இருக்கு? ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? காலை தானே சீஷர்களுடைய காலை கழுவி விட்டாரு. அது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கா படலையா? அதனால அவரோட பிரஸ்டீஜ் குறைஞ்சிச்சா? இந்த ஊழியனுக்கு இவன் இவர் கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரித்து கொண்டிருக்கிறார். இவர் கோழி ஷெட்டை க்ளீன் பண்றதோ இல்லை வேலை செய்யறதையோ இல்லை நான் கோழி ஷெட் க்ளீன் பண்றதையோ அது வீடியோ எடுக்கக்கூடாதான். அப்புறம் உங்க பிரஸ்டீஜ்ல எங்க இருக்கு பாருங்க. அப்புறம் இயேசு கிறிஸ்துவே காலை கழுவிட்டு அவர் தன்னைத்தானே தாழ்த்தினார். இவங்களுக்கு அந்த தாழ்த்துதல் இல்லை. அதனால கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கிடுங்க. எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அடுத்ததாக காணிக்கை கொடுக்கறதுல நான் உங்களுக்கு என்ன என்ன கூறுகிறேன் என்றால், எவனுக்கும் காணிக்கை கொடுக்காதீங்க. அவனுக்கு ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, வேலை செஞ்சு சாப்பிடட்டும். அதுதானே இயேசு க- ப- பவுல் சொல்றாரு, வேலை செய்யாத இருப்பவன் சாப்பிடாத இருக்க கடவன்னு. அஹ் அதனால கிறிஸ்தவ விசுவாசிகளே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. இப்போ நிறைய கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் நாங்கள் ட்ரஸ்ட் வச்சிருக்கோம், அது வச்சிருக்கோம், இது வச்சிருக்கோம், எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்காங்க. அவங்ககிட்ட போய் யார்ட்டையுமே நீங்க கொடுக்காதீங்க. ஏன்னா அவன் என்ன பண்றான் எது பண்றாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால உங்களுக்கு நீங்க கடவுளுக்கு நீங்க ஊழியம் பண்றதா இருந்தீங்கன்னா விசுவாசிகளே, அந்த பணத்தை ஒரு பத்தாயிரமோ அந்த பணத்தை நீங்க போங்க, ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட்ல இருக்கிறவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட்ல இருக்கிறவங்க போய் சத்தியத்தை சொல்லுங்க, அவங்களுக்கு தேவைகளை சந்திங்க, அப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் ஊழியங்களை பண்ணுங்க, இல்லை ஏழை அனாதை ஆசிரமத்துக்கு செல்லுங்க, அந்த அந்த குழந்தைகளுக்கு போங்க, அந்த குழந்தைகளுக்கு ஏழை ஆஹ், உணவை கொடுங்க, அவங்களுக்கு போய் சத்தியத்தை சொல்லுங்க. நீங்களே டைரக்டாக அதை பண்ணுங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் எல்லாருமே ஒரு ஊழியக்காரர்கள். அதைத்தான் வேத வசனம் புதிய ஏற்பாடு வந்து கூறுகிறது. அப்புறம் நீங்களும் ஊழியம் செய்யுங்க. நீங்க உங்களுக்கு எதுக்கு ஒரு புரோக்கர்? நீங்க அந்த பத்தாயிரத்தை இன்னொரு தண்டை கொடுத்து இன்னொரு தண்டை ஏன் போகணும்? அந்த இன்னொரு தண்டை கொடுக்குற புரோக்கர் அதை கரெக்டாக கொண்டு சேர்க்கணுங்கிறது கிடையாது, தின்னுருவான்.
அத்தனை பேரும் தின்னுருவான். அதனால ஜாக்கிரதையாக இருந்துங்க விசுவாசிகளை. உங்களுக்கு கிடைக்கிற பணத்தை காணிக்கையா பத்தாயிரமா டைரக்டா யாருக்கு நீங்க போய் நீங்க போய் பண்ணுங்க. அதுதான் உங்க ஃபேமிலிக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதைத்தான் கடவுள் பார்க்கிறார். சரி, என் பையன் என் குடும்பம் நேரா போய் இவங்களே போய் உதவி செய்றாங்கன்னு சொல்லி கடவுள் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த புரோக்கர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பம் சாபத்துக்குள்ளதான் போகும். அது தயவு கூர்ந்து இருந்து ஒவ்வொரு விசுவாசிகளும் நீங்க வந்து இப்படிப்பட்ட புரோக்கர்கிட்ட இருந்து விடுதலை ஆகுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஆதலால் சினிமா நடிகரோட ஃபேன்ஸாக இருந்துக்கிட்டு மனம் திரும்பினேன்னு வந்துட்டு கடைசியில் ஊழியக்காரனுக்கு போய் அடிமையாயிருங்க, போதகனுக்கு போய் அடிமையாயிருங்க. முதல்ல சினிமாக்காரனுக்கு அடிமையா இருந்தீங்க, அந்த அடிமையிலேருந்து வந்துட்டு இன்னொரு தண்டு போய் அடிமையாக போயிட்டீங்களே. அப்படின்னா நீங்கள் எப்படி விடுதலை ஆகிருப்பீங்க? நீங்கள் எப்படி மனம் திரும்பி இருப்பீங்க? கிடையாது. ஆதலால் விசுவாசிகளே, சினிமாக்காரன்ட்டு விடுதலையாகி அவனுடைய அடிமைத்தனத்துலேருந்து வந்தீங்க, கிறிஸ்துவுக்கு போய் அடிமையாகுங்க. நீங்க போய் ஊழியக்காரன்ட்டு அடிமையா இருக்கிறதுக்கு நீங்க சினிமாக்காரன்ட்டே அடிமையா இருந்துட்டு போயிருக்கலாமே. தயவு கூர்ந்த விசுவாசிகளே, கிறிஸ்து உங்களுக்கு இன்னைக்கு என் மூலமாக பேசுகிறார். ஒவ்வொருத்தரும் இந்த போதக பயல்கள்ட்ட இருந்து ஒவ்வொருத்தரும் விடுதலை ஆகுங்க. நன்றி.